எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த கார்கோடல் பூக்கள்ல கடைசி பாசுரம் இதுதான், பலஸ்ருதி பாசுரம்னு கூட சொல்லலாம். இப்போ இவ இந்த மாதிரியெல்லாம் புலம்பிட்டு இருக்கிறத பக்கத்தில் இருக்கிற தோழி பார்க்கறா. ஐயோ ரொம்ப முத்தி போச்சு போல இருக்கே, பெருமாள் மேலே இவளுக்கு என்ன இவ்வளவு ஈடுபாடு, என்னதான் அவ அப்பா கதை சொன்னா கூட அந்த கதையில வர அந்த நாயகனே இவளுக்கு நாயகனா இருக்கணும்னு இவ ஆசைப்படுறாளே, இந்த கலியுகத்துல பெருமாள் வந்து கல்யாணமா பண்ணிக்க போறாரு, எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி நினைச்சிட்டு இருக்கா. அதை ஒரு பக்கத்து தோழிக்கிட்டே அதை சொல்லிடுறா. அப்போ இவ அந்த பாசுரத்தை சேவிக்கிறா பாருங்க. நல்ல என் தோழி, அம்மா நல்லவளே, நான் நன்னா இருக்கணும்னு நீ நினைக்கிறியான்னு தெரியல, ஆனா நல்ல வார்த்தைகள்லாம் பேசணும்னு உனக்கு தெரியலையா, நீ நல்ல என் தோழியே, நாகனை மிசை நம்பார், அந்த நாகனை மேலில் படுத்திருப்பவர் யாரு? நல்ல என் தோழி நாகனமிசை நம்பரர் செல்வர் பெரியர் சிறு மானிடவர் நாம் செய்வதென் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரே அது காண்டுமே. அதாவது அந்த தோழிக்கிட்ட சொல்றா, அந்த நாகனை மேல் படுத்திருக்கிறோம் நம் பெருமான், நம் இறைவன், நம் ஈசன், நம் பரந்தாமன், நம் பரமன், நம் கண்ணன், நம் மாதவன், நம் கேசவன், நம் சகஸ்ரநாமம் கொண்டவன் செல்வர் பெரியவர். அவர் யாரு? பெரிய செல்வந்தன். ஏன்னா திருவையே தன் மார்பில் வைத்திருக்கிற லக்ஷ்மியே, அப்போ அவர் பணக்காரர் தானே. செல்வர் பெரியர், இந்த உலகத்தையே அளந்தார். ரெண்டு காலால பூமியில ஒரு காலு மேல ஒரு காலு, பெரியர் அவர். சிறு மானிடர் நாம் செய்வதன், ஆனா நாமளோ சின்னவங்க, இத்துணூண்டு. அவர் இந்த உலகத்தையே ஆண்டவர், செல்வத்துக்கே அதிபதியான மகாலட்சுமியை தன் மார்பில தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர். நாம் யாரு? சிறு மானிடவர். நாம் செய்வதன், நம்ம சொல்ல என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீ எப்ப ஏழை பேச்சு அம்பலம் ஏறுமா? ஒன்றும் இல்லை. வில்லி பொதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை, அதாவது இந்த வில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூருடைய விட்டு சித்தர் அவர் தங்கள் தேவரை நம்ம என்ன பண்றா, இந்த நம்ம பெருமாளை தங்களால் முடிந்த அளவு அழைப்பதனால் பரிசு வருவிப்பேன். எப்படியாவது ஒரு வழி செய்து அவரை திருப்பி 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 அவரை பேரை சொன்னா அது காண்டுமே. அப்பொழுது அவரை திருப்பி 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 கூப்பிட அவரை நம்மளாலையும் பார்க்க முடியும்.
எப்படி ஆண்டாளுக்கு ஒரு லெவலுக்கு மேல அவளுக்கு ஒரு பக்தி யோகம், பரம்பக்தி யோகத்தை கொடுத்தாரோ அந்த மாதிரி நமக்கும் ஒரு பக்தி யோகத்தை கொடுத்து நம்மளை அவர்கிட்ட நமக்கு சரணாகதி என்ற மூலமா அவரை நம்மளால அடைய முடியும். அதுதான் இந்த 10வது பாசுரத்துடைய விளக்கம். நல்ல என் தோழி நாகனமிசை நம்பார் செல்வர் பெரியர் சிறு மானிடர் நாம் செய்வதென் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டுமே அப்படின்னு இந்த பாசுரத்துல மிக அழகா சொல்லியிருக்கா. எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாம உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. Malathy Raghavan, Kanchipuram.